ஆனரபிள் ஸ்ரீதரன் யு மே கண்டினியூ ப்ளீஸ் கௌரவ இறுதி சபாநாயகர் அவர்களே நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த மிகப்பெரிய இடர் இடருக்கூடான அதற்கு பின்னான விளைவுகள் என்பது மக்களை பெருமளவிலே பாதித்திருக்கின்றது நான் ஏற்கனவே சொன்னது போல இயற்கையை இந்த நாடு சரியான முறையில் பேணவில்லை இயற்கைக்கான பாதுகாப்புக்களையும் முன்னறிவித்துக்களையும் இந்த நாட்டினுடைய தலைவர்கள் கடந்த காலங்களில் மேற்கொள்ளாமையும் இக்காலத்தில் இருந்த அரசாங்கத்தினுடைய சில முன்னேற்பாடு நடவடிக்கைகள் நடைபெறாமல் போனமையும் இந்த பேரிடருக்கான மிகப்பெரிய காரணங்களாக அமைந்திருக்கின்றன குறிப்பாக இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய இடர் வருகிற பொழுது மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு அல்லது மனித உயிர்களை பேணுவதற்கும் அழிவுகளிலிருந்து பாதுகாப்பதற்கும் படைகளுக்கான பயிற்சி இல்லை என்பதை இந்த பேரிடர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது அமெரிக்காவினுடைய படைகள் இந்தியாவினுடைய படைகள் ஏனைய நாட்டு படைகள் வந்துதான் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கிறது என்ற அந்த அத்தியாயம் இந்த நாட்டிலே புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது உண்மையிலே ஒரு நாட்டினுடைய படை என்பது இராணுவம் கடற்படை விமானப்படை போலீஸ் என்பது ஒரு இடர் வருகிற பொழுது எவ்வாறு செயல்படுதல் என்பதற்கான முழுமையான பயிற்சியையும் பங்கையும் கொண்டிருப்பார்கள் ஆனால் இந்த நாட்டில் அவர்கள் செயல்பட்டிருந்தாலும் கூட அந்த செயல்பாட்டிற்குரிய திறன் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதைத்தான் இந்த கடந்த நாட்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றது நாட்டினுடைய தென்பகுதிகளில் ஏற்பட்ட அழிவுகளுக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம் செயல்பாடுகள் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குறிப்பாக அம்பாறை மட்டக்கிழப்பு திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் யாழ்ப்பாணம் பவுனியா மன்னார் முல்லைத்தீவு கிளிநொச்சி போன்ற மாவட்டங்களிலும் அதனுடைய வேகம் மிக குறைவானதாகவே இருக்கிறது நான் அண்மையிலே நெடுந்தீவுக்கு பயணம் செய்திருந்தேன் நெடுந்தீவு மக்கள் தங்களுடைய அழிவை சொல்லி கண்ணீர் விட்டார்கள் அவர்களுடைய தெரிவுகள் அவர்களுக்காக வழங்கப்பட இருந்த தொகைகளை கூட நிறுத்திவிட்டார்கள் என்ற செய்தியை எனக்கு முன்னாலே அவர்கள் கண்ணீரோடு சொன்னார்கள் அவருடைய தொலைத்தொடர்பு வசதிகள் இருக்கவில்லை அவர்களுக்கான போக்குவரத்து வசதி இல்லை இப்பொழுதும் கூட நெடுந்தீவுக்கான ஒரு போக்குவரத்து வசதி சீரானதாக இல்லை அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களுக்கான நிலப்போக்குவரத்தும் கூட பாதைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அதேபோல போல் நைனாதீவு போன்ற இடங்களிலே வாழுகின்ற அனலதிவிலே வாழுகின்ற மக்கள் மிகப்பெரிய அளவான நெருக்கடிகளை சந்தித்தார்கள் ஆகவேதான் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே இந்த பகுதிகளில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் என்பதும் மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்பட வேண்டியது ஜனாதிபதி அடிக்கடி உரையாற்றுகிறார் சொல்லுகின்றார் ஆனால் ஜனாதிபதி சொல்லுகின்ற ஜனநாயகம் பெருந்தன்மை மக்களுக்கான செயல்பாடுகள் என்பது மிகப்பெரிய கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுகின்றது உங்களுடைய இந்த அரசினுடைய கட்சி சார்ந்தவர்கள் என்பிபி சார்ந்தவர்களே அராஜகம் பண்ணுகின்ற அளவுக்கு நாட்டினுடைய நிலைமை மாறி இருக்கிறது கிராம அலுவலர்கள் கண் அவர்கள் பணி செய்கின்ற பொழுது அவர்களை என்பிபி அரசின் பாராளுமன்ற உறுப்பினர் தாக்குகிறார் அதே நேரம் பள்ளிக்கூடா பகுதியிலே இதே அரசினுடைய சில ஆதரவாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற சிலர் அங்கிருக்கின்ற கிராம அலுவலர்களை தாக்க முற்படுகிறார்கள் தகாத வார்த்தைகளால் பேசுகிறார்கள் இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது இப்பொழுதும் கூட நான் அண்மையிலே அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட ஒரு சுற்றறிக்கையையும் நான் இந்த இடத்திலே அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் சுற்றறிக்கை இலக்கம் பி எஸ் சாய்கோடு டி சாய் சாய்கோடு சர்க்குலர் சாய்கோடு ஏழு சாய்கோடு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனாதிபதி செயலகத்தினால் வெளியிடப்பட்ட பிரஜாசக்தி வறுமை ஒழிப்புக்கான தேசிய இயக்கம் இந்த பிரஜாசக்தி வறுமை ஒழிப்புக்கான தேசிய இயக்கம் என்பது இங்கே இருக்கின்ற நாட்டினுடைய தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றம் மாகாண சபைகள் நகர சபைகள் மாநகர சபைகள் பிரதேச சபைகளுடைய உறுப்பினர்களின் செயல்பாடுகளை இருக்கிறது அவர்களுடைய செயல்பாடுகளை முடக்கி இருக்கிறது மிக முக்கியமாக அதனுடைய நோக்கங்கள் கூட அந்த மக்களுக்கான வறுமை ஒழிப்பு மற்றும் அவர்களுக்கு பொருத்தமான அபிவிருத்தி முன்மொழிவுகள் இந்த விடயங்களை செய்வதற்காக என்று சொல்லப்பட்டால் ஏற்கனவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த பிரதேச சபைகள் நகர சபைகள் மாநகர சபைகளுக்கு என்ன பணி இருக்கிறது ஏன் இந்த இந்த ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான எந்த சந்தர்ப்பமும் வழங்கப்படவில்லை இங்கே அமைச்சர்கள் அமைச்சின் செயலாளர்கள் ஜனாதிபதி இந்த நாட்டினுடைய ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அவர்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர்கள் அவர்கள் பிரதேசத்துக்கு இருக்கின்ற ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களுக்கு தான் அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படி என்றால் இதற்கு பின்னாலே இந்த நாட்டிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட மேம் கௌரவ மேயர்கள் கௌரவ நகரபிதாக்கள் கௌரவ தவிசாளர்கள் இவர்களுக்கு என்ன பணி அப்போ நீங்கள் இந்த சபைகளை கலைத்து விடுங்கள் என்ன இந்த தேர்தல் இந்த நாட்டிலே ஒரு தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுதல் என்ற விடயங்களை நாங்கள் இல்லாமலே செய்துவிடலாம் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுத வழியிலே இருந்த ஒரு இயக்கம் இவ்வளவு காலம் பொறுத்திருந்து நீதியாக நீங்கள் ஒரு தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டவர்களை நாங்களே சொல்லிக் கொள்கிறோம் நீங்கள் தேர்தல் மூலம் ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்து வந்த பிற்பாடு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பிரதேச நகர மாநகரத்தினுடைய உறுப்பினர்களையும் புறந்தள்ளி மாகாண சபைகளையும் தள்ளி வைத்துவிட்டு நீங்கள் நினைக்கின்றவர்களை ஜனாதிபதி நியமிக்கலாம் என்றால் இது என்ன ஜனநாயகம் இது பச்சை அராஜகம் வெளிப்படையான ஒரு அராஜகம் இந்த நாட்டிலே பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு முன்னாலே இந்த பிரஜா சக்தி என்கிற உறுப்பினர்கள் மிகப்பெரிய அராஜக நடவடிக்கையில் ஈடுபடுகிறார் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு அங்கீகாரம் வழங்குகிறீர்கள் அவர் நினைக்கிறவரை அந்த கிராம அலுவலர் பிரிவிலே தலைவராக்கலாம் இது எந்த சட்டத்தில் இருக்கிறது எந்த நாட்டில் இது எந்த ஜனநாயகம் அந்த ஒரு வட்டாரத்துக்கு இரண்டு அல்லது ஒன்று அல்லது மூன்று கிராம அலுவலர்களை உள்ளடக்கிய ஒரு வட்டார உறுப்பினர் இருக்கிறார் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர் இருக்கிறார் ஆனால் அதே வட்டாரத்தில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவரை நீங்கள் இந்த பிரஜாசக்திக்கான தலைவராக உங்களுடைய கட்சி நியமிக்கிறது அரசாங்கமா இது கட்சியா இந்த நாட்டில் நடைபெறுகின்றது உங்களுடைய அரசாங்க ஜனநாயக நடைமுறையா அல்லது என்பிபி கட்சியினுடைய அராஜகமாக நடைபெறுகிறது என்பதை தயவு செய்து முதலே வெளியிடுங்கள் நீங்கள் நாட்டில் இருக்கின்ற முன்னில் இருந்த ஆட்சியாளர்களை அவர்கள் மீது கல்லறிந்தீர்கள் அவர்களை ஊழலன்றீர்கள் அவர்கள் சரியாக செய்யவில்லை என்றீர்கள் ஆனால் இப்பொழுது நீங்கள் நடக்கிற நடவடிக்கை என்ன அவர்கள் ஆயுத ரீதியாக எங்களுடைய மக்களை அராஜகம் செய்தார்கள் இனப்படுகொலை செய்தார்கள் அதனையே மிக மெதுவாக கண்ணுக்கு தெரியாத நூதனமான முறையிலே அறிக்கைகள் மூலம் சுற்றறிக்கைகள் மூலம் என்பிபி இன்னும் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை இனால் இந்த நாட்டிலே செய்வதற்கு முயற்சிக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டிலே உங்களுக்கு பிறகு என்பிபிக்கு பிறகு அதிகமான சபைகளோடும் அதிகமான மக்கள் பிரதிநிதிகளோடும் இந்த மக்கள் ஜனநாயக முறைப்படி தங்களுடைய பணியை ஆற்றுகிறார்கள் நான் நினைக்கிறேன் கடந்த காலங்களில் இருந்த அராஜக அரசுகள் அல்லது சிங்கள பெயர்னவாத அரசுகள் கூட அந்த மக்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிகளை இயங்க விட்டார்கள் அவர்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார்கள் அவர்களுடைய பெயர்களை கேட்டுக்கொண்டார்கள் கருத்துக்களை கேட்டுக்கொண்டார்கள் ஆனால் இங்கே முழுமையான ஒரு கருத்து சிதைக்கப்படுகிறது கருத்துக்கள் இல்லாமல் அளிக்கப்படுகிறது அதனை விட ஒரு வன்புணர்வாக ஒரு வன்மையான முறையில் மிகவும் வெளிந்து இந்த நிலைமையை நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள் தயவு செய்து மாற்றுங்கள் உங்களை மாற்றுங்கள் நீங்கள் நாட்டில் எல்லாரும் தேவை ஒரு ச ஒரு சுயமான வாழ்வு மக்களுக்கான புரிதல் மக்களுக்கான புரிந்துணர்வு இந்த மக்களுக்கான நல்லெண்ணம் உங்களிடம் இருக்கிறது என்றால் ஏன் இவ்வாறான வேலைகளை உங்களால் செய்ய வேண்டும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற சமூக வலுவூட்டல் அமைச்சினுடைய செயலாளர் விட கீழே கீழே இருக்கின்ற இருக்கின்ற குறிப்பாக இங்கே சொல்லப்படுகின்றது நாலாவது பிரிவிலே நாலு ரெண்டு சமூக அபிவிருத்தி குழுவானது ஒரு தலைவர் ஒரு செயலாளர் மற்றும் ஐந்து அலுவலர்கள் இதிலே பொருளாதார அபிவிருத்தி உத்தியோத்தர் இருக்கிறார் கிராம அலுவலர் இருக்கிறார் சமுத்தி உத்தியோத்தர் இருக்கிறார் வேறு சேர்ந்த சில அக்ரேரியன் சம்பந்தமான உத்தியோகர்களும் இருப்பார்கள் ஆனால் ஏன் ஒரு பிரதேசினுடைய தவிசாளர் இருக்க முடியவில்லை ஏன் ஒரு பிரதேசினுடைய அந்த வட்டாரத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர் இருக்க முடியவில்லை அந்த வட்டாரத்திலே தேர்தல் கேட்டு தோற்றவரை நீங்கள் அந்த பிரஜா சக்திக்கு ஆகிறீர்கள் என்ன ஜனநாயகம் இது என்ன நாட்டினுடைய நீதி தயவு செய்து முதல் சிந்தியுங்கள் மிகப்பெரிய ஊழல் இது வெளிப்படையான ஊழல் ஆகவே நான் உங்களுக்கு திரும்ப சொல்ல நினைப்பது என்னென்றால் நாங்கள் திரும்ப திரும்ப உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒரு நீதியான அரசு ஒரு நியாயமான அரசியல் நடவடிக்கைகளை ஒரு கௌரவமான அரசியல் பாரம்பரியத்தை ஏனென்றால் நீங்கள் முதன் ஒரு பாரம்பரியமான பரம்பரை ரீதியான அரசியல் ஒழுங்குகளில் இருந்து வேறுபட்டவர்களாக மக்களுடைய அடித்தள மக்களுக்கு வேலை செய்துதான் நீங்கள் இந்த அரசியல் முறைக்கு வந்தீர்கள் என்று எல்லாரும் பேசிக் கொள்கிறார்கள் நீங்களும் அதைத்தான் சொல்லுகிறீர்கள் நாங்களும் அதனை வரவேற்கிறோம் ஆனால் அப்படியான நீங்கள் வந்தவுடனே கடந்த கால அரசியல் செய்ததைப் போல உங்களாலும் இதனை இவ்வாறுதான் செய்வோம் நாங்களும் இந்த அராஜக முறையில் தான் இருப்போம் என்றால் நீங்கள் கொண்டு வந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன நீங்கள் இப்பொழுது ஒரு ஆட்சியிலே அரசாங்கமாக இருந்து கொண்டு நீங்கள் செய்கின்ற அராஜக நடவடிக்கைகள் என்ன தயவுசெய்து மாற்றுங்கள் உங்களை மாற்றுங்கள் மக்களுடைய பிரதிகளை மதியுங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்திலே அந்த மக்கள் ஒருவரை தங்களுடைய பிரதியாக தெரிவு செய்திருக்கிறார்கள் அந்த மக்கள் பெரும்பான்மையாக சபைகளை அமைத்திருக்கிறார்கள் அந்த சபைகளுடைய அந்த அங்கீகாரங்களை நீங்கள் அனுமதிக்க தயாராக வேண்டும் அவற்றை புறந்தள்ளி நீங்கள் கொண்டு வருகின்ற நீங்கள் அதிகாரபூர்வமாக ஜனாதிபதி நியமிக்கின்ற ஒருவர் எடுக்கிற தீர்மானம் அவருக்கு கீழே பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எடுக்கிற தீர்மானம் தான் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி என்று நீங்கள் நினைத்தால் அதுதான் ஜனநாயகமா அதுதான் நீதியானதான் தயவு செய்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே நாங்கள் திரும்பவும் மூட கேட்பது உண்மையான நாட்டினுடைய நாட்டினுடைய அனர்த்தத்துக்கு நீதி வேண்டுமென்றால் இந்த நாட்டினுடைய அனர்த்தத்துக்கு ஒரு நல்ல நிலையை உங்களால் உருவாக்க எல்லோருடைய ஒத்துழைப்பும் வேண்டுமென்றால் எல்லா நாடுகளிடமிருந்து நீங்கள் உதவி தாருங்கள் தாருங்கள் என்று கேட்கிறீர்கள் என்றால் அந்த நாடுகளுடைய மனங்கள் ஜனநாயகத்தை சரியான முறையில் விதையுங்கள் உண்மையை சொல்லுங்கள் அதனூடாக நீதிய நிலை நாட்டுங்கள் விரைவாக உங்களுடைய நல்லெண்ணத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கின்றேன்